வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுலுமே உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்குன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷம், ரொம்பவே மகிழ்ச்சி. அந்தந்த காலகட்டத்திற்கு ஏற்ப, அதாவது மாத ராசி பலன்கள், வார ராசி பலன்கள், ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட மாற்றங்கள் அப்படின்றது எல்லாமே நம்ம தெளிவாக கணிப்புகளாக பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த பதிவு கும்பராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. இந்த வாரம் இந்த ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத இந்த பதிவின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஆகவே முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே போல் நம் பதிவுகள் எப்படி பார்த்தவர்கள் மனதில் எல்லாமே இன்னைக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் நீங்கா இடம் பிடித்து இன்னைக்கு நல்லதை தேர், அதாவது நல்லதை தேடி போகிறத விட நல்லதை அவர்களை தேடி வர வைக்கக்கூடிய அந்த நல்ல அதிர்வலைகளை அவங்களுக்குள்ள விதைச்சிட்டு இருக்கோ, அதே போல தான் நம்ம கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணி இன்னைக்கு நம்பி வாங்கினாங்க. இன்னைக்கு வாங்கினவங்க தான் திரும்ப திரும்ப வாங்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. கண்டிப்பாக நான் இதுக்காகவே ஒரு பதிவு போடுற நண்பர்களே. வாங்கினவங்க எல்லாருமே என்ன ரிவ்யூ கொடுத்துருக்காங்கன்றது எல்லாமே நான் ஒரு பெரிய பதிவாக அது இருக்குது. அது நான் உங்களுக்கு ஒரு நாள் நான் போடுறேன் பாருங்கள், எவ்வளோ ரிசல்ட் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க, எவ்வளோ பேர் நம்மளுக்கு ரிவ்யூ கொடுத்துருக்காங்கன்னு. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. இப்போது புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க nine three four five three nine seven nine six seven இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்திற்கான பலன்கள் என்னன்றதை பார்ப்போம். ஐயா, வார வாரம் நம்ம ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பார்ப்பதன் அந்த ராசி பலன், இந்த கிரக கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலன்கள், இந்த பிரபஞ்சம் ரீதியாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள், இவையெல்லாம் நம்ம வார வாரம் ஏன் பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு மனிதனுடைய மனதிலாகட்டும் அவனுடைய மூளையில ஆகட்டும் ஒரு விஷயம் திரும்ப திரும்ப போய் அவனுக்கு பதிவை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கணும். அந்த மனிதனுக்கான ஒரு தாக்கத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்பதான் அந்த மனிதன் அதை நோக்கி பயணிக்கவே ஆரம்பிப்பான். இதனால தான் நம்ம அடிக்கடி நிறைய பதிவுகள் போடுறதுக்கு காரணம் வந்து இதுதான். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதனுடைய ஒரு நிமிடம் சிந்தனையே பல பல ஆயிரம் சிந்தனைகள் ஓடுது ஒவ்வொருத்தர் மனசுலையும். ஒன்று நினச்சா உடனே அதை பற்றியே இன்னும் பல விஷயங்கள் நினைக்க தோணுது. அப்போ எண்ணங்கள், சிந்தனைகள் இங்கே அளவுக்கட அளவுக்கு அளவே இல்லாத அளவுக்கு இங்கே யோசிச்சுட்டு இருக்கிறோம். அப்போ எதை நாம் ஃபாலோ பண்ணணும், எந்த விஷயத்தை நம்ம மறக்காமல் நம்ம மனசில் வச்சுக்கணும், எதையெல்லாம் நம்ம உடனே மறக்கணும் அப்படின்ற அந்த தெளிவுகள் அவ்வப்போது நம்ம நம்மளுடைய மனதிற்கு தெரியப்படுத்திகிட்டே இருக்கணும். அதான் சொல்லுவாங்களே, எப்பப்பெல்லாம் டிமோட்டிவேட் ஆகிறோமோ அப்போல்லாம் மோட்டிவேட் ஆகணும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி அடிக்கடி நம் காதில் சில விஷயங்கள் விழுந்துக்கிட்டே இருக்கணும், நம் மனதில் சில விஷயங்களை பதிய வச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அதற்கான அதிர்வலைகள் வேகமாக வேலை செய்ய ஆரம்பிக்கும், அதற்கான சிந்தனைகளும் நமக்கு ஆழமாக பதிய ஆரம்பிக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாதம், சரிங்களா, குரு வக்கர பயிற்சி நம்ம ஏற்கனவே ஒரு ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி போட்ட கும்பம் ராசிக்காரர்களுக்கான பதிவுகள்லேயே சொல்லியிருந்தோம். ஐயா, குரு பகவானுடைய இந்த வக்கர பயிற்சி தான் கும்பராசிக்காரர்களுக்கு இத்தனை வருடமாக இவர்கள் இவர்கள் பட்ட கஷ்டங்கள் வேதனைகள் எல்லாமே நம்ம எல்லா பதிவுகளிலும் மிக விளக்கமாகவே கொடுத்தாச்சு. பார்த்தவங்க எல்லாருமே கமெண்ட் செக்ஷனில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு அவங்களுக்கு அது வந்து கனெக்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி. அப்போ அத்தனை கஷ்டத்தையும் அத்தனை வேதனையும் ஏமாற்றத்தையும் உறவுகளை இழந்து வாடிக்கொண்டிருக்கும் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இந்த குரு வக்கர பயிற்சி நிதானமாக பொறுமையாக இனி நீங்கள் யாருன்னு உங்களுக்கு புரிய வைக்கக்கூடிய நேரம், உங்களுக்கு தெரிய வைக்கக்கூடிய நேரம். நான் தான் சொல்லுவேன், எப்பவுமே ஒரு மனிதன் வாழ்க்கையில தொடர்ந்து இன்னல்களும் வேதனைகளும் இருந்துட்டு இருக்குன்னா அதே தான் அவன் வாழ்க்கையா இருக்க போறது கிடையாது. நிச்சயமா அதற்கான ஒரு மாற்றம் அந்த மனிதனுக்கு வந்தே தீரும். இது இயற்கை, இதை யாராலையுமே மாற்ற முடியாது. சரிங்களா? ஆகவே வீழ்ந்து கொண்டிருப்பவன் வீழ்ந்து கொண்டே இருப்பான் அப்படின்னு எந்த அர்த்தமும் கிடையாது, அது உண்மையும் கிடையாது. மீண்டும் எழுந்து நிற்பான். அப்படி மீண்டும் எழுந்து நிற்கக்கூடிய நேரம் தான் கும்பராசிக்காரர்களுக்கு. சரிங்களா? குரு வக்கிரம் என்பது எல்லாமே இந்த ஒரு குரு ஒரு ஜாதகத்துல வக்கிரமா இருந்தால் அதனுடைய வளர்ச்சி மின்னல் வேகத்துல இருக்கும்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம குரு வக்கிரமாகும் போது சனி வக்கிரமாகும் போதும் அவங்க வந்து உச்சத்தை தொடுவார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கறதுக்கான சூழ்நிலைகளும் அந்த இடத்துல உருவாகும். கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலைகளும் அங்கே நம்ம தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பா இரண்டுமே இருக்கும். விதியை மாற்றி எழுதக்கூடிய சக்தி தான் குரு வக்கிர பயிற்சியா இருக்கும் பெரும்பாலும். சரிங்களா? திருமண யோகம், புதிய வேலை, புதிய முயற்சிகள்னு சொல்லி நல்ல நல்ல விஷயங்களுக்கான தேடல்கள் தான் இந்த நேரத்தில் அதிகமாகும். அதனால தான் இந்த பதிவு கூட உங்கள் கண்களில் பட்டிருக்கலாம். சரிங்களா? காரணம் இல்லாமல் இங்கே எதுவுமே நடக்காது. இப்போ இனி கும்பராசிக்காரர்கள் இனி அவர்களுக்கான எதிர்காலத்திற்கான தேடல் இப்பெல்லாம் அதிகமாக இருக்கும். நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்க. இப்போ நிறைய விஷயத்தை தேட ஆரம்பிச்சிருப்பீங்க. வேலையாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், வாழ்க்கை ரீதியாக என் ஏதாவது ஒரு வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயம் ரீதியாக நீங்கள் ஒரு தேடல் உங்ககிட்ட ஆரம்பமாகி இப்போ அதற்கான எதற்கான அந்த தேடல் இப்போ ஆரம்பமாயிருக்குன்னா, இனியும் நம்ம இந்த நிலைமையில இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு உங்களுக்கு மனசு உறுத்தி ஒரு பயம் ஏற்பட்டிருக்கும் மனசில். இதுக்கு மேலே இப்படி இருந்தால் இது சரிப்படாது அப்படின்னு உங்கள் மனசு உங்களுக்கே உணர்த்தி இருக்கும். அதனால் இப்போ கும்பராசிக்காரங்க வேக வேகமாக அவர்களுக்கான தேடலை ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த தேடல் தான் இனி உங்களை யாருன்னு உங்களுக்கே காட்டப்போகுது. ஆகையால் பஞ்சமஸ்தானத்தில் குரு வக்ரமாக இருக்கிறார். இதனால் நல்ல சம்பளம், நல்ல வேலை, திருமணத்திற்காக திருமணத்தில் தடை ஏற்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல வரன் அமைவதற்கான சூழ்நிலைகள் இது எல்லாமே இந்த நேரத்தில் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதே போல் தன்னை விட்டு பிரிந்தவர்கள் மீண்டும் உங்களை தேடி வருவதற்கான சில சூழ்நிலைகள் உருவாக போகுது. சரிங்களா? அதாவது அது உறவுகளாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், சொந்த பந்தமாக யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம்.
உங்களை தாண்டி சென்றவர்கள், உங்களை மதிக்காமல் சென்றவர்கள், உங்கள் உங்கள் மனசை கஷ்டப்படுத்திட்டு போனவங்க, இவங்க எல்லாமே திரும்ப ஏதோ ஒரு சூழ்நிலைக்காக உங்களை தேடி வரக்கூடிய சில சூழ்நிலைகள் உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த டைமு நீங்கள் கும்பராசிக்காரங்க நீங்கள் சரி தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரே ஒரு விஷயம், இனியும் கோவப்பட்டு யார் மேலேயும் எந்த வார்த்தைகளையும் அள்ளி வீசி விடாதீர்கள். ஏன்னா உங்ககிட்டையும் சில மாற்றிக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் இருக்குது. நான் வந்து ஒரு ராசிக்கான பலன்கள் சொல்கிறேன்னா அந்த ராசிக்காரங்க தான் ஆஹா ஓஹோன்னா நான் சொல்லவே மாட்டேன். அந்த ராசிக்காரர்களிடம் உள்ள நல்லதும் இருக்குது, அந்த ராசிக்காரர்கள் மாற்றி மாற்றிக்கொள்ள வேண்டிய சில விஷயங்களும் இருக்குது. அதையும் நான் வெளிப்படையாக சொல்லிடுவேன். அது உண்மையாக இருக்குன்னா நீங்கள் மாற்றிக்கோங்க, அது இல்லைன்னா ரொம்ப சந்தோஷம். அப்போ கும்பராசிக்காரங்க இனி நீங்கள் கோபத்தை அளவுக்கு அதிகமாக காட்ட ஆரம்பிச்சிங்கன்னா இன்னுமே வந்து ரொம்ப இக்கட்டான சூழ்நிலைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. போதும், கோபத்தை காட்டி நீங்கள் வெறுப்புகளை நிறைய சம்பாரிச்சிருப்பீங்க. ஆனால் நீங்கள் பட் நீங்கள் காட்டின கோபம் ஒரு வகையில் நியாயமானதாகவே இருந்தாலும் அதை ஏற்றிக்கொள் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நபர்களோ உங்கள் சூழ்நிலையை புரிந்து கொண்ட நபர்களோ அதிகமாக உங்கள் பக்கத்தில் இருந்திருக்க மாட்டாங்க. இதுதான் காரணம். ஆகையால் நீங்கள் மற்றவர்கள் மீது கோபப்படுவது என்னை பொறுத்தளவுக்கு அது வீண் வீண் விஷயம் அப்படின்னு தான் சொல்லுவேன். அந்த நேரத்தை நீங்கள் வீண் பண்ணுறீங்க அப்படின்னு தான் அர்த்தம். சரிங்களா? அதனால் இனி உங்களை தேடி வருபவர்கள், உங்களை பற்றி யோசிப்பவர்கள், உங்ககிட்ட வந்து பேசுகிறவங்க யார் மேலேயும் இனி கும்பராசிக்காரங்க கோவப்படாதீங்க. ஒருவேளை கோவப்படுத்துகிற மாதிரி உங்ககிட்ட பேசினாலும் அந்த இடத்த விட்டு நீங்கள் நகரதான் பார்க்கணுமே ஒழிய அவர்கள் மீது உங்களுடைய கோபத்தை அள்ளி வீசிடாதீங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த ராசிக்காரர்களுக்கான பதிவுகள் சொல்லும் போதே ஒரு வார்த்தையை அடிக்கடி சொல்லுவோம். ஒரு காலத்தில் எல்லாரும் பார்த்து பொறாமப்படக்கூடிய அளவுக்கு இவர்களுடைய வாழ்க்கை இருந்திருக்கும். கண்டிப்பாக இவங்களை பார்த்து தான் எல்லாமே காப்பி அடிச்சிருப்பாங்க, ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்த கும்பராசிக்காரங்க இன்னைக்கு முகத்தில் மகிழ்ச்சி இல்லை, மலர்ச்சி இல்லை, ஒரு முகத்தில் ஒரு அப்படியே ஒரு இருளண்டுன மாதிரி ஒரு டிப்ரெஷன். இனி இது எல்லாமே உங்கள் லைஃப்பில் இல்லை, இருக்கக்கூடாது அப்படின்றத தான் நான் இப்போ நான் சொல்ல வரேன். சரிங்களா? இனி நீங்கள் அதிகமாக ஆன்மீகத்தை தேடுவதற்கான சூழ்நிலைகளும் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆன்மீகத்தில் அதிக நாட்டங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மன நிம்மதியை தேடுவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. அப்போ என்னன்னா, ஐயா கும்பராசிக்கார நண்பர்களே, நீங்கள் நல்லபடியாக வாழ வேண்டிய நபர்கள். அதுக்காக தான் நான் இந்த வார்த்தையை சொல்கிறேன். நெகட்டிவாக பேசக்கூடிய, நெகட்டிவாக பார்க்கக்கூடிய, நெகட்டிவாக செய்யக்கூடிய எந்த நபர்களிடமும் எந்த சவகாசமும் இதுக்கு மேலே வச்சுக்காதீங்க. சரிங்களா? ஏற்கனவே உங்ககிட்ட அதையும் இதையும் அதையும் இதையும் சொல்லி சொல்லி உங்கள் மனசை குழப்பி விட்டு உங்கள் மனசுக்குள்ள ஒரு பயத்தை உருவாக்கி விட்டு இன்றைக்கி நிம்மதியாக உங்களால் சாப்பிட முடியல, தூங்க முடியல.
இந்த ராசிக்காரர்களுடைய ஜாதகங்கள்லாம் அதிகமாக நம்ம பக்கமாக பார்க்குறப்ப தெரிய வந்த விஷயங்களே இதுதான். இன்னுமே அவர்களுடைய அந்த சனி பக அந்த சனி பகவான் தாக்கத்தில் அந்த ஏழரை சனியில் இந்த கடந்த ஒரு ஏழு எட்டு வருஷமாக நடந்த விஷயங்கள்லாம் இருந்து இன்னுமே மீள முடியாமல் தான் தவிச்சிட்டு இருக்காங்க கும்பராசிக்காரங்க. நான் அதனால தான் சொல்கிறேன், இப்போ அவ்வளோதான், இந்த வருஷமும் முடிய போகுது, இனி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் வரப்போகுது. இனி எப்பவும் போல் வழக்கம் போல் ஒவ்வொரு வருஷம் ஆரம்பமாகறப்ப இந்த வருஷம் எனக்கு நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்னு நினச்சிட்டு அப்புறம் அந்த வருஷம் ஆரம்பித்ததுக்கப்புறம் அங்கே ஒன்றும் நம்ம போன வருஷமே பரவாயில்லப்பா சாமி அப்படின்னு நினைக்கிற மாதிரிலாம் இனிமேலும் அப்படியே தொடர்ந்து நடந்துட்டு இருக்கக்கூடாது. இனி நீங்கள் நினைத்தது அந்தந்த காலகட்டத்தில் நடப்பதற்கான அதிர்வலைகளை நீங்கள் உருவாக்கி விடுங்க. உங்களுடைய சுயஜாதகங்கள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை என்னன்றதை, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்னன்றதை கண்டிப்பாக சொல்லும். அது அதில் சில குறைபாடுகளே இருந்தாலும் நீங்கள் எடுக்க வேண்டிய முயற்சியை கண்டிப்பாக எடுத்தே ஆகணும். கும்பராசிக்கார நண்பர்களே, மனதில் பயம் வேண்டாம், குழப்பம் வேண்டாம். இதுதான் உங்களுடைய பெரும்பாலான இடத்தில் உங்களுக்கு எதிரியாக நிற்கிறதே இந்த பயமும் குழப்பமும் தான். சரிங்களா? அதற்கு நீங்கள் இடம் தராதீங்க. அதே போல் நீங்கள் சிந்திக்கக்கூடிய ஒவ்வொரு சிந்தனைகளும் இனி எதிர்காலத்துக்கானதாக தான் இருக்க போகுது. அது மட்டும் மறந்துடாதீங்க. ஏன்னா அனைவருக்கும் இங்கே எதிர்காலம் இருக்குது. உலகத்தில் படைக்கப்பட்ட ஒவ்வொரு உயிர்களுக்கும் எதிர்காலம் இருக்குது. இங்கே எது நடந்தாலும் ஒரு காரணம் இல்லாமல் நடக்காது. புல் பூண்டு அசைஞ்சா கூட அதற்கு காரணங்கள் இருக்குது. ஆகவே கும்பராசிக்காரங்க, இனி வரக்கூடிய காலத்தில் நீங்கள் உங்களுக்கான எதிர்காலத்திற்கான தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான முயற்சிகளை பற்றி தான் இனிமேல் நீங்கள் யோசிக்கணும். அதுதான் உங்களை அடுத்த கட்டம் கொண்டு போகும். நீங்கள் தேவையற்ற மற்றவர் யார் விஷயத்திலையும் இனிமேல் தலையிடாதீங்க. தயவு செஞ்சு தயவு செய்து கும்பராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் யார் விஷயத்துலையும் தலையிடாதீங்க. யாருக்கும் வந்து நியாயம் சொல்கிறேன் பஞ்சாயத்து பண்ணுறேன்னு போய் நிற்காதீங்க. ஜாமீன் கையெழுத்து போடுறது, மற்றவங்களுக்காக நீங்கள் போய் இன்னும் பதில் சொல்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்தீங்கன்னா நல்லது. ஏன்னா இங்கே நம்மக்கிட்டேயே நிறைய விஷயங்கள் மாற்றிக்க கொள்ள மாற்றிக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் இங்கே நிறைய இருக்குது. உங்கள் வாழ்க்கையில் நீங்களே இன்னும் நல்லது நிறைய பண்ண வேண்டியது இருக்குது. அதற்கான நேரமே ரொம்ப பற்றாக்குறையாக இருக்குது. இப்போ நம்ம எதுக்கு மற்ற தேவையற்ற விஷயங்களுக்கு நம்ம நேரத்தை எதுக்கு வீணாக்கணும்? ஆகவே கும்பராசிக்காரங்க இனி வரக்கூடிய காலத்தை உங்களுக்கான காலமாக அமைத்து கொள்ள வேண்டிய நேரம். குலதெய்வ வழிபாடு உங்களை எப்பொழுதுமே காப்பாற்றும். முடிஞ்ச அளவுக்கு மாதத்துக்கு நான் ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது குடும்பத்தோட குலதெய்வ வழிபாட்டுக்கு போயிட்டு வாங்க. சரிங்களா? வீட்டில் எப்போவுமே பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. வீட்டை எப்போவுமே குப்பை அண்டுன மாதிரி இருள் அண்டுன மாதிரிலாம் வைக்காதீங்க. சரிங்களா? ஏன்னா கும்பராசினாவே நான் அதான் ஒவ்வொரு பதிலையும் சொல்லுவேன், குடும்பம் குடும்பம் தான் கும்பம். ஒரு குடும்பத்தில் கும்பராசிக்காரங்க தான் அந்த குடும்பத்திற்கான எதிர்காலத்திற்கான ஆணிவேராகவே இருப்பாங்க. அவங்க அங்கே சரியில்லைன்னு அப்படின்னா தான் அந்த குடும்பத்தில் பலதரப்பட்ட ப்ராப்ளம் வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அதை நீங்கள் உணரணும். உங்களுக்கு எவ்வளோ பொறுப்புகள் இருக்குன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் அன்னன்னைக்கு ராசி பலன் அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண்கள்லாம் தெரிஞ்சுக்கிறதுல எவ்வளோ ஆவலாக இருக்கீங்களோ அதே போல தான் உங்கள் எதிர்காலத்திற்கான உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கான அந்த பொறுப்புகள் என்ன அப்படின்றதையும் நீங்கள் கண்டிப்பாக உணரணும். சரிங்களா? ஆகவே இந்த பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், கும்பராசிக்காரங்க எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.